ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கை என்றால் என்ன? சரியான விடை ஒரு துகளின் நிலை மற்றும் வேகத்தை ஒரே நேரத்தில் எல்லையற்ற துல்லியத்துடன் அளவிட முடியாது. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையை உருவாக்கியவர் யார்? சரியான விடை வெர்னர் ஹைசன்பெர்க். ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையின் முக்கிய யோசனை என்ன? சரியான விடை ஒரு துகளின் நிலை அல்லது வேகத்தை அளவிடும் செயல் அதன் பிற பண்புகளை பாதிக்கிறது. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையின் உட்பொருள் என்ன? சரியான விடை எல்லாவற்றையும் உறுதியாக கணிக்க முடியும் என்று பரிந்துரைக்கும் நிர்ணயவாதத்தின் கருத்து சவால் செய்யப்படுகிறது. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கை எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? சரியான விடை ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையை துகள்களுக்கு பயன்படுத்துவதன் விளைவு என்ன? சரியான விடை அளவீட்டு செயல் அவற்றின் பண்புகளை மாற்றலாம். ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையால் பாதிக்கப்பட்டவர் யார்? சரியான விடை நீல்ஸ் போர் மற்றும் எர்வின் ஷ்ரோடிங்கர் உட்பட பல இயற்பியலாளர்கள். ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையுடன் தொடர்புடைய ஒரு அடிப்படை கருத்து என்ன? சரியான விடை அலை துகள் இருமை. ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கை யதார்த்தத்தை பற்றிய நமது புரிதலை எவ்வாறு பாதிக்கிறது? சரியான விடை இது கிளாசிக்கல் கருத்துக்களை சவால் செய்கிறது மற்றும் குவாண்டம் இயக்கவியலில் நிச்சயமற்ற தன்மையை அறிமுகப்படுத்துகிறது. அன்றாட வாழ்வில் ஹைசன்பெர்க் நிச்சயமற்ற கொள்கையின் முக்கிய உட்பொருள் என்ன? சரியான விடை துகள்களின் சில பண்புகளை துல்லியமாக அறிய இயலாமை நமது சொந்த வரம்புகள் மற்றும் நிச்சயமற்ற தன்மைகளை பிரதிபலிக்கிறது. இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.